ம்.
ஹாய் நண்பர்களே, இங்கே பாருங்க, இது என்னுடைய தோட்டம். எப்படி அழகாக முன்ன சின்னல்ல எடுத்து போட்ட இந்த இது இப்போ பாருங்க எப்படி எல்லாம் பெருத்திருக்கண்டு பாருங்க. வாங்க உங்களுக்கு எல்லாருக்கும் காட்டுறேன். இது என்ன யூடியூப் சேனல்னு தெரியுமா? இது வந்து கரவை வில்லேஜ். ஓகே, இங்கே பாருங்க, வண்டி கண்டுகளை பாருங்க எப்படி இருக்குண்டு. இதில் எங்களுக்கு இப்போ வீட்டை தோட்டம் வச்சபடியால் நாங்கள் கறிக்கெல்லாம் அங்கே கடைக்கு போகிற இல்லை, எல்லாம் எங்கண்ட வீட்டிலேயே எல்லாம் வச்சு செய்கிறோம் நாங்கள். அங்கால பெரிய கொய்யா எல்லாம் நிற்குது, வாங்க காட்டுறோம். அப்படியே தம்பி, இந்த இதே முருக்கா காட்டுறா, மரவள்ளியையும் காட்டு, இதையும் காட்டு. இதை பாருங்க, இதுதான் தென்னை மரம். இந்த தென்னை மரத்தை பாருங்க, எவ்வளவு அழகாக எல்லாம் வளர்ந்து நிற்குதுண்டு. இங்க இந்த மாங்கண்டுக்கு ஏதோ கரப்பு பிடிச்சிடுது, இதுக்கு ஏதாவது மருந்து அடிச்சா தான் சரி. தம்பி, இந்த கொய்யா கண்டையும் காட்டுறேன் பாருங்க. உங்களை ஒரு சின்ன சைஸ்ல இந்த கொய்யா பாருங்க, உங்களை காய்ச்சி கிடக்கண்டு பாருங்க. தம்பி, இதுக்கு என்ன பேருடா, இனமடா?
இது யானை கொய்யா.
யானை கொய்யா. இதுதான் யானை கொய்யா. பாருங்க நண்பர்களே, இதுதான் யானை கொய்யா.
அகத்தி அகத்தி.
இதுதான் வந்து அகத்தி இலை. இந்த அகத்தி இலையில இவ்வளவு சொதி வச்சு உடம்பு சூடு அதுகளுக்கெல்லாம் இந்த அகத்தி இலையை போட்டு நல்லா சொதி வச்சு மஞ்சள் போட்டு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னனா வெட்டி போட்டால் நல்லா இருக்கும் நண்பர்களே. இந்த தேசிய பாருங்க எப்படி அழகா இருக்குண்டு. இந்த தேசி சின்னலே காய்க்கிறது. இந்த தோட்டம் வந்து எப்படி அமைச்சிருக்குன்னு பாருங்க. இந்த அழகான ஒரு வயல் பரப்புக்கு இடையேக்குள்ளதான் என்ற காணியில வச்சு இந்த தோட்டத்தை நான் செய்திருக்கிறேன்.
இந்த காட்டு இதை.
தம்பி எது அப்பு? ஓ, இஞ்செல்லாம் வடிவ பாருங்க. இஞ்ச அம்மே இங்க பாருங்க, நீட்டுக்க. இந்த நீட்டுக்காயும் வச்சிருக்கிறேன் நான் என் வீட்டுல. என் மொத்த வடிவா விடுடா தம்பியா. அங்க அதை காட்டணுமா? இந்த காலத்துல முந்தான முடிச்சு. இதை பாருங்க நண்பர்களே, இதுக்கு தான் பேர் முந்தான முடிச்சு. இது எல்லா சத்தும் உள்ள இந்த இலையெல்லாம் மறுத்து சாப்பிடலாம். பாருங்க எப்படி எல்லாம் பரப்பி வச்சிருக்கிறேன்னு பாருங்க. எது முருக்கங்காய் இந்த நீளத்தை பாருங்க, உங்களை பெருசா கிடக்குன்னு பாருங்க. இது வந்து என்ன காயண்டு என்ன முத்துறதுக்கு கிடக்குது பாத்தீங்களா? எப்படி எல்லாம் அழகா எல்லாம் எடுத்திருக்கிறேன்னு. இங்க பாருங்க, தென்னை மரங்கள் வச்சுக்கிறேன். இதெல்லாம் 5 வருஷத்தோட காய்க்கிற தென்னை மரம். நீங்களும் உங்களுக்கு இப்படி ஒரு சின்ன இடைவெளி காணி இருந்தா எல்லாத்தையும் வையுங்கோ, வச்சு உண்டாக்கினா உங்களுக்கு செலவு குறைவு. இங்க இந்த மாதுளையே பாருங்கோ, இந்த மாதுளை வந்து இந்தியன் மாதுளை, நல்ல பெரிய பெரிய காயாக வரும். உங்களுக்கு காய்ச்சோன்னு இங்கே பூத்து இருக்குது, காய்ச்சோன்னு நான் எல்லாம் எடுத்து காட்டுவேன். தம்பி இதே மாதிரிக்கா காட்டுடா, எப்படி என்ன அழகா எல்லாம் இருக்குன்றது காட்டு.
நாங்கள் சின்னல விளையாடின கிரௌண்ட்.
ஓ, அதுவும் சொல்லத்தான் வேணும். கிரௌண்டையும் காட்டு, கிரௌண்டையும் காட்டு. இங்கே பாருங்க நண்பர்களே, நாங்கள் முன்னம் கிரிக்கெட் விளையாடுறது இந்த அந்த சைட்டில் இருக்கிற கிரௌண்டுக்காக விளையாடுறாங்க. அதே ஒரு நாளைக்கு எங்கள்கிட்ட பொடியல் விளையாடுறாங்க. உங்களுக்கு எடுத்தெல்லாம் காட்டுறோமா. இதோட நன்றி, வணக்கம். கரவை வில்லேஜ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.